السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் இருக்கும் ஏராளமான கொள்கை கோட்பாடுகள், சித்தாந்தங்கள், மதங்கள் இவை அனைத்திலும் காட்டிலும் இஸ்லாமிய மார்க்கம் தனித்து விளங்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்களை நாம் சொல்லலாம். ஏனைய கொள்கைகளை காட்டிலும் இஸ்லாம் எப்படி தனித்து விளங்குகிறது என்பதற்கு ஏராளமான காரணங்களை நாம் என்ன செய்யலாம், குறிப்பிடலாம். அதிலே மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், அதாவது இஸ்லாம் கூறக்கூடிய சமத்துவம். மனிதர்கள் அனைவருமே இறைவனுக்கு முன்னால் சமம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு காரணம்தான் எல்லா கொள்கை கோட்பாட்டை விடவும் இஸ்லாம் தனித்து விளங்குகிறது. மனிதர்கள் நிறத்தால், மொழியால், பல காரணங்களினால் பிரிந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எப்படி இவர்கள் பிரிந்திருந்தாலும் படைத்தவன் முன்னால் எல்லோரும் சமம் என்ற ஒரு சித்தாந்தத்தை இஸ்லாம் உலகத்துக்கு பறைசாற்றுகிறது. இந்த விஷயத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய இடம் என்னவென்றால், நாம் இப்ப உட்கார்ந்து இருக்கிறோமே இந்த பள்ளிவாசல் தான். இந்த பள்ளி தான் படைத்தவன் முன்னால் அனைவரும் சமம் என்பதை நிரூபித்து காட்டுகிறது. இதுல எல்லாருமே நம்ம வருவோம். ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள், பணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி செல்வத்தால் பொருளாதாரத்தால் முந்திய நிலையில் பிந்திய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், பல்வேறு நிறத்தவர்கள், எல்லோருமே கூடக்கூடிய ஒரு இடம் இந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் இறைவனை வணங்கக்கூடிய அந்த தொழுகையில எல்லோருமே இறைவனுக்கு முன்னால் சமம் என்பதை பறைசாற்றக்கூடிய ஒரு இடம்தான் இந்த பள்ளிவாசல். அன்புக்குரியவர்களே, இந்த பள்ளிவாசலுடைய முக்கியத்துவத்தை குறித்து இன்றைய உரையில நாம் பார்க்க இருக்கிறோம்.
என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, உலகத்துல இந்த பூமியில விதவிதமான இடங்கள் இருக்கிறது. ஆறுகள், மலைகள், கடல், அதே மாதிரி மனிதன் கால் பதிக்காத இடங்கள், மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கோபுரங்கள், அரண்மனைகள், இப்படி ஏராளமான இடங்கள் இந்த பூமியில் இருக்கிறது. இந்த இடங்களை காட்டிலும் படைத்தவனுக்கு மிகவும் பிடித்தமான இடம் இந்த பூமியில அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பள்ளிவாசல் தான். இந்த இடம் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். படைத்தவனுக்கு பிடித்த இடம் பள்ளிவாசல் மட்டும்தான் பூமியிலேயே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல 1190வது செய்தியாக நம்ம இந்த செய்தியை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. ஒரு ஊரில் உள்ள இடங்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இடம் பள்ளிவாசல் தான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, ஓ அபுகதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. ஓர் ஊரில் உள்ள இடங்களில் அல்லாஹ்வுக்கு மிக வெறுப்புக்குரிய இடம் கடை தெரு, கடை வீதிகள், பஜார் அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப பூமியிலேயே எவ்வளவு இடங்கள் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான இடம் இந்த பள்ளிவாசல்கள் தான். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த பள்ளிவாசலுடைய தன்மையை, அதனுடைய அந்த சிறப்பை இன்னைக்கு உணராத முஸ்லிம்கள் பள்ளிவாசல்கள் எந்த நோக்கத்துக்காக கட்டப்பட்டதோ அந்த நோக்கத்தை அப்படியே தரைமட்டமாக்கக்கூடிய காட்சிகளை நாம் இன்று பார்த்து வரலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு இடத்துல பேசுறான், இந்த பள்ளிவாசல்கள் எதற்காக கட்டப்படுகிறது, இறை இல்லங்கள் கட்டுவதுடைய நோக்கம் என்ன, அதனுடைய உண்மையான நோக்கம், முதன்மையான நோக்கம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பள்ளிவாசல்களில் படைத்தவனை தவிர வேறு யாரையுமே அழைக்க கூடாது. அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்வை மட்டும்தான் நீங்கள் அதில் அழைக்கணும், அல்லாஹ்வை விடுத்து விட்டு வேறு யாரையும் அழைக்க கூடாது என்பதை ஆணித்தரமாக அல்லாஹ் என்ன செய்றான், தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம், 72வது அத்தியாயம் 18வது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான், வ அன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. மிக தெளிவான வசனம், சின்ன வசனம் தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகாக சொல்லுகின்றான், வ அன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. பள்ளிவாசல்கள் யாவும் அல்லாஹ்வுக்கே உரியவனாகும். இந்த பள்ளிவாசல் யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. நம்ம காசை வசூல் பண்ணி நம்ம இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கு என்ன ஏற்பாடு பண்ணாலும் இதுல சொந்தம் கொண்டாடுவதற்கு யாருக்கு தகுதி இருக்குது?
படைத்தவனுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு. இது எங்க பள்ளி, அது அவங்க பள்ளி, இது நாங்க கெட்ட பள்ளின்னு யாராவது முன்னுரிமை கொண்டாது வர முடியுமா? யாருமே வர முடியாது. இந்த பள்ளிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பள்ளிவாசல்கள் யாவும், எல்லா பள்ளிவாசல்களுமே அல்லாஹ்வுக்குரியது சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். எனவே அந்த பள்ளியில, அந்த இறை இல்லங்களில் அல்லாஹ்வுடன் வேறு யாரையும் நீங்கள் பிரார்த்திக்க கூடாது. தெளிவா அடிக்கிறாங்க அல்லாஹ். நீங்க பாருங்க, ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், கடந்த இந்த இரண்டு மாதங்கள், இந்த இரண்டு மாதங்களிலும் பெரும்பாலான பள்ளிவாசல்கள் இந்த தகுதியை இன்னைக்கு இழந்து நிற்கிறது. இந்த தகுதியை இன்னைக்கு இழந்து நிற்கிறது. என்ன செய்யறாங்க? ரபியுல் அவ்வல்ல சுபஹான மௌலுது என்று ஓதினார்கள். அந்தல கஃபாருல் ஹத்தாயா, பாவங்களை மன்னிக்க கூடியவரே நும் மீது சலாம் என்று நபிகளாரை அழைத்து பிரார்த்திக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், இந்த பள்ளி எனக்குரியதுடா, இந்த பள்ளியில என்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் பிரார்த்திக்க கூடாது என்று இப்படி அழுத்தம் திருத்தமா சொல்லி காட்டுறான். அத அவங்களாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர், அதுவும் தப்புதான். இந்த மாதத்துல பாருங்க, என்ன மாதம்? ரபியுல் ஆஹிர். இதுல முஹீதீன் என்று சொல்லக்கூடியவரை பள்ளிவாசல்ல உட்கார்ந்து என்ன செய்யறாங்க? இன்னைக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹாதிரு யா ஹாதிரு முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ஹாதிரு, ஆஜராவுங்கள் முஹீதீன் அவர்களே. எப்படி அல்லாஹ்வுடைய தூதரை அழைத்து பிரார்த்தித்தார்களோ அதை விட பன்மடங்கு அதிகமாக என்ன செய்றாங்க? இந்த மாசத்துல முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அழைத்து எல்லா கோரிக்கைகளும் வந்து அவங்க கிட்ட வைக்கிறாங்க. இந்த பள்ளிவாசல் உட்கார்ந்துக்கிட்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரும்பாலான பள்ளிவாசல்கள் உண்மையான பள்ளிவாசலுடைய தன்மையை இன்னைக்கு இழந்து நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். தெளிவான வசனங்க, திருமறை குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனம். சில தொழுகைகளை நீங்க வசனங்களை ஓதுகிறீர்கள், ஆலிம்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் தெரியாமல் கிடையாது. இந்த வசனத்துக்கு என்ன விளக்கம் சொல்ல முடியும் அவங்களால? இந்த வசனத்துக்கு போய் அந்த ஆலிம்கிட்ட போய் கேட்டா, ஆலிம் சார் இந்த வசனத்துக்கு என்ன விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டா இதுக்கு மாத்தமா சொல்லுவாங்களா? எப்ப இது என்ன விளக்கம் கொடுக்குது? பள்ளிவாசல் எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது, அந்த பள்ளியில ரப்ப மட்டும்தான் அழைக்கணும், அவன்கிட்ட மட்டும்தான் பிரார்த்திக்கணும், அவனை விடுத்து வேற யாரையும் செய்யக்கூடாது, பிரார்த்திக்க கூடாதுன்னு சொன்னா சொல்லுவாங்களா இல்லையா? இதுக்கு மேல என்னங்க அர்த்தத்தை கொடுக்க முடியும்? அப்ப இந்த வசனத்துக்கு அப்படியே நேர்முரணாக இன்னைக்கு பள்ளிவாசலுடைய தன்மையை, அதோடைய தூய்மையை இழக்கக்கூடிய செயலை என்ன செய்யறாங்க முஸ்லிம் சமுதாயம் செய்து வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த பள்ளிவாசல் குறித்து ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன செய்தியை சொல்லி காட்டுறாங்க, எப்போ சொல்லி காட்டுறாங்கன்னா, முஸ்லீம்ல பதிவுப்பட்ட செய்தி 480வது செய்தி. முஸ்லீம்ல 480வது செய்தி. இந்த செய்தி எல்லாருக்குமே தெரியும், எல்லாத்துக்குமே பிரசித்தியமான ஒரு நபிமொழி.
அல்லாஹ்வுடைய தூதரோடு சஹாபாக்கள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பள்ளியில இருக்கிறாங்க, சஹாபாக்கள் இருக்கிறாங்க. இதை வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. நாங்கெல்லாம் ரசூலுல்லாஹோடு பள்ளியில உட்கார்ந்துட்டு இருந்தோம். அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு கிராமவாசி பள்ளிக்குள்ள நுழைஞ்சாரு. நுழைஞ்சு என்ன பண்றாருன்னா உடனடியா அப்படியே உடனே சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிடறாரு. பள்ளிவாசலுக்குள்ள வந்து என்ன பண்றாரு, சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிடறாரு. அதாவது இப்பதான் இந்த பள்ளிவாசலுடைய அமைப்பெல்லாம் மாறி இருக்கு. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கோட கோபுரங்கள்லாம் கிடையாது, இந்த டைல்ஸ் எல்லாமே கிடையாது, எல்லாமே எல்லா இடம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஒரு சின்ன அமைப்பு இருக்கும். அவர் என்ன பண்றாரு, அந்த கிராமவாசி ஏதோ ஒரு இடம் தெரிஞ்சுட்டு என்ன செய்யறாரு, வந்து நேரா வந்து சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிடறாரு. உடனே சஹாபாக்கள்லாம் மஹ் மஹ் அப்படின்னு போய் அவரை நிப்பாட்டுறாங்க. மஹ் நிறுத்து நிறுத்து அப்படின்னு போய் நிப்பாட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை தடுக்கிறாங்க. போ நிப்பாட்டாதீங்க, அவரை சிறுநீர் முழுமையாக கழிக்க விடுங்கள் வேணாம். இவ்வளோ பெரிய பக்குவம் பெற்ற ஒரு தலைவர் பார்த்தீங்களா? சுப்ஹானல்லாஹ். நாமெல்லாம் சும்மா தலைவர் தலைவர் சொல்லல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒவ்வொரு மனிதருடைய உணர்வையும் புரிந்து எல்லா நேரத்திலும் நடக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. சிறுநீர் கழிக்கக்கூடிய இந்த கிராமவாசியை சஹாபாக்கள் தடுக்க போறாங்க, தடுக்காதீங்க, அவர் முழுமையா இருக்கட்டும் அப்படிங்கிறான். அப்படி இருந்து முடிச்சிட்ட உடனே அந்த கிராமவாசி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சில செய்திகளை சொல்லி காட்டுறாங்க. என்ன செய்தி சொல்றாங்க? இன்ன ஹாதிகில் மசாஜித லா தஸ்லுஹ லிஷையின் மின் ஹாதிகில் பௌரி வலல் கதரி. இந்த பள்ளிவாசல்கள் சிறுநீர் கழிப்பதற்கோ அசுத்தம் செய்வதற்கோ ஒரு இடம் இல்லப்பா, இது பள்ளிவாசல். அவங்கள்ட்ட சொல்றாங்க, இது வந்து பள்ளிவாசல், இந்த பள்ளியில சிறுநீர் கழிக்க கூடாது, அசுத்தம் செய்யக்கூடாது, அதற்குரிய இடம் கிடையாது சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னமா ஹிய லிதிக்ரில்லாஹ் அஸ்ஸத வஜல் வஸ்ஸலாத்தி வ கிராஅத்தில் குர்ஆன். இதுல இறைவனை நினைவு கூர்ந்து போற்றுவதற்குரிய ஒரு இடமாகும். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம்? படைத்த இறைவனை நினைவு கூர்ந்து அவனை போற்றுவதற்குரிய இடமாகும், அவனை தொழுவதற்குரிய இடமாகும், இந்த குர்ஆனை ஓதுவதற்கும் உரிய இந்த இடமாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடிச்சுட்டு அவங்க அனுப்புறாங்க. அந்த அந்த கிராமவாசி அனுப்பி விட்டுட்டு அப்புறம் சஹாபாக்கள் சொல்றாங்க, இந்த இடத்துல ஒரு வாளி தண்ணி என்ன செய்யுங்க, அள்ளி ஊத்துங்க அப்படிங்கிறான். இந்த செய்தியை என்ன பார்க்கிறோம்? பள்ளிவாசலுக்கு அதனுடைய டெபினிஷனை ரசூலுல்லாஹ் வளர்க்கிறாங்க. இந்த பள்ளி எப்படிப்பட்ட தெரியுமா, எதுக்குரிய தெரியுமா? அவனை வணங்கணும், அவனை போற்றணும், அவனை தொழுவணும், அவனுடைய கலாமை ஓதணும். இதுக்கு மட்டும்தான் இந்த இடம். இதை தவிர்த்து வேற யாரையும் என்ன செய்யக்கூடாது, அழைத்து பிரார்த்திக்க கூடாது என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு பிடித்தமான இடமாக இந்த பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆன்லையும் நபிகளாருடைய போதனைகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த உண்மையான நோக்கத்தை இழந்து பெரும்பாலான பள்ளிவாசல்கள் இன்னைக்கு நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த மௌலுதுக்கு சாவுமடி அடிக்கணும். மௌலுதுங்கிற பேர்ல ஏராளமான மக்கள் என்ன செய்றாங்க, வந்து நேர்ச்சை வாங்கி கொண்டு போகிறார்கள். அதில் ஓதக்கூடிய வாசகங்கள் என்ன, அதில் இருக்கக்கூடிய அந்த படிப்பினைகள் என்ன என்பதை நாம் பார்த்து திருந்தக்கூடிய மக்களா இருக்கணும். இதை உணர்ந்து பள்ளிவாசலுடைய தன்மையை நாம் கரெக்டான மாதிரிக்கு செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் ஆலிம் பெருந்தகைகளுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.